அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஐந்து ஹதீஸ்கள் இந்த குழுமம் சார்பாக கேட்கப்படும் கேள்விகள் 101வது ஹதீஸில் இருந்து 150வது ஹதீஸ் வரை உள்ள ஹதீஸ்களிலிருந்து கேள்விகள். முதல் கேள்வி, ஒருவர் மற்றொருவருடன் எப்பொழுது பேசக்கூடாது? அப்படி பேசினால் என்ன நடக்கும்? இரண்டாவது கேள்வி, மண்ணறை வேதனைகளில் பெரும்பாலானவை எதனால் ஏற்படுகிறது? மூன்றாவது கேள்வி, யாரை அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு தஆலா புகழ்கிறான், எதன் காரணத்தால்? நான்காவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனை காரியங்களுக்காக குளித்து வந்தார்கள்? அந்த காரியங்களையும் கூறவும். ஐந்தாவது கேள்வி, ஒருவர் எவ்விரண்டிற்கும் இடையே உழு செய்து கொள்ளட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? ஆறாவது கேள்வி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையான குளிப்பை குளித்த முறையை விவரித்து கூறவும். ஏழாவது கேள்வி, யார் யார் பள்ளிக்கு வருவதை அனுமதிக்க மாட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்? எட்டாவது கேள்வி, கால்நடைகள் மண்ணில் புரளுவதைப் போல புரண்ட சஹாபியின் பெயர் என்ன? அதற்கு பதிலாக நீங்கள் இவ்வாறு செய்திருக்கலாமே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை செய்து காட்டினார்கள்? அந்த முறையையும் விவரிக்கவும். ஒன்பதாவது கேள்வி, சுன்னத்தை நிலை நிறுத்தியவர் யார்? இரு முறை நன்மையை அடைந்து கொண்டவர் யார்? பத்தாவது கேள்வி, தொடர் உதிரப்போக்கு இருந்த சஹாபிய பெண்மணிக்கு தொழுகை விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அறிவுரை என்ன? ரெண்டு ஹதீஸில் ஆன்சர் இருக்குது. அந்த ரெண்டு ஹதீஸையும் நீங்கள் பார்த்து தெளிவான முறையில் பதில் அனுப்புங்க. அல்ஹம்துலில்லாஹ். தொடர்ந்து இணைந்திருங்க. பதிலுக்குரிய ஹதீஸுடைய எண்ணையும் பதிவிட்டு பதில் அனுப்புங்க இன்ஷா அல்லாஹ். நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கேள்விகளுக்குரிய பதிலை கூடிய சீக்கிரத்தில் அறிஞ்சிக்கிறதுக்கு அல்லாஹ் உதவி செய்யட்டும்.
இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.